அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் சனியை விட்டு விலகினாருங்க ஆட்சி பலம் பெற்ற அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கரனையும் விட்டு விலகி பாக்யஸ்தானமாகிய ஒன்பதில் மிக வலுவாக அமருகிறார் புத ஆதித்ய யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது எனவே நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என வியக்கக்கூடிய வகையில் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் சூரியனின் மூலமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது சூரியன் உட்பட பல கிரக நிலைகள் அஷ்டமத்தில் சஞ்சரித்து நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் தனாதிபதி குடும்பாதிபதியாக இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சூரியன் அப்படிப்பட்டவர் பாகியஸ்தானத்திற்கு வந்திருப்பது மட்டுமல்லாது சப்தம பார்வையை தைரியஸ்தான் அதீதமாக செலுத்துகிறார் எனவே பல்வேறு விதமான கடினமான காரியங்களை கூட துணிச்சலுடன் ஈடுபட்டு அவற்றில் வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதிப்படுத்துகிறார் பொதுவாக சூரியனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் முதலும் முடிவுமாக இருப்பவர் சூரியனாக தான் பகை கிரகமாக கருதக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடனும் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமான சுக்கரனுடனும் இணைந்திருப்பதை விட இந்த இரண்டு கிரக நிலைகளை விட்டு விலகுவது நிச்சயமாக முதலும் முடிவுமான சூரியன் நல்ல பல மாற்றங்களை வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது கும்பராசியிலிருந்து பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசிக்குள் நுழைகிறாருங்க இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய சின்ன சங்கடம் என்னவென்றால் இரண்டு பகை கிரகமான சுக்கரன் சனியை விட்டு விலகக்கூடிய சூரியன் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் இருப்பினும் மிக வலிமை வாய்ந்த ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை விட்டு விலகி ராகுவுடன் இணைவதால் பல்வேறு விஷயங்கள் சிரமம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் ராசி சூரியனின் நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட இடத்தில் சூரியன் வலிமை பெற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரி பாருங்க எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியனும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மிக வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்வதால் இதுவரை சந்தித்த பல சிரமங்கள் வாழ்வில் வெகுவாக குறைவதற்கான வாய்ப்பும் சாத்திய குறுகளும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது அங்கு நீட்சம் பெற்ற சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் சூரியனுடைய பயிற்சி காரணமாக பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடுகிறது அந்த மாற்றம் பொதுவாகவே நல்லதொரு இனியமையான மாற்றமாக அமைகிறது ஏனென்றால் சூரியன் பொதுவாக மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல உபரி விதமான முன்னேற்றத்தையும் நிறைந்து அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது சில சிரமங்கள் தீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதிலும் குறிப்பாக அலைச்சல்கள் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு மற்ற இடங்கள்ல ஓரளவிற்கு நடுநிலையான பலனை பெற முடியும் தற்போது தனி சுக்கரனை விட்டு விலகுவதால் சந்தித்து வந்த பல பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறியிருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன் சூரியனின் பார்வையில் சந்திரன் செவ்வாய் குரு போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன சுக்கரன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை பகை கிரகங்களாக பார்க்கிறாருங்க சூரியன் புதனை தனது அருகாமையில் உள்ள புதனை சம கிரகமாக பார்க்கிறார் புதனுக்கு சூரியன் அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறது எனவே நட்பு கிரகத்தின் ஆட்சி வீடான ராசிக்கு மாறியிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை பல்வேறு வகையில உருவாக்கி கொடுக்கிறாருங்க எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும் ஏனென்றால் சூரியன் என்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம் உத்தியோகம் தொழில் அரசியல் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் அவர் பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது அதிகார தோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் பல்வேறு விதமான யோகங்களை தன்னுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாறுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்திக் கொடுப்பார் பொதுவாக இயற்கையிலே ஒரு பாவகிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உட்பட அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆளுமையை செலுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது அவர் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது வலுவிழந்திருந்தாலோ அதுபோன்ற வாய்ப்புகள் எந்த விஷயத்திலும் கிடைக்காது குடும்பமாக இருந்தாலும் தொழில் அரசியல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிற்கு சனியை விட்டு சூரியனின் நீச்ச வீடாக துலாம் ராசியும் உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது ஏப்ரல் மாதம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க சூரியன் சரியாக ஒரு மாதத்தில் உச்சம் பெற போகிறார் சூரியன் உச்சம் பெறும் தருணம் என்பதும் மிக அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதற்கான யோகமும் தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு தருணமுமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் சூரியனுடைய இந்த பயிற்சி மட்டுமல்ல அடுத்தடுத்து நிகழக்கூடிய பயிற்சியானது பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை வாழ்வில் ஒரு விடிவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக முதலும் இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே வேண்டாம் மிக வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகும் இப்படி சூரியனுடைய அமைப்பு மிகவும் வலுவாக வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்று con bode. முதலும் முடிவுமான சூரியன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்பு கிரகமாக இருக்கிறார் மட்டுமல்லாது தந்தை வழி உறவு குறிக்கக்கூடிய நபராகவும் தாய்வழி உறவுமுறைகளை குறிக்கக்கூடிய நபராக ராசியின் அதிபதியான சந்திரன் இருக்கிறார் இந்த இரண்டு கிரகங்களும் வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் சூரியன் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார் அதே தருணத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார்கள் எனவே காராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் பல்வேறு விதமான சிரமங்களை சந்தித்து வர கூடிய சூழ்நிலையில் கும்பராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான மாறுதல்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனை பள்ள காலத்திற்கான ஆரம்பத்தை துவங்கி வைக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது எனவே குடும்பத்தில் அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட கடந்த கராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நடத்தலாம் உறவுகள் பலப்படும் புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு சொந்தமாக வீடு வீட்டுமனை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் கிடைக்கிறது ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் உத்தியோக ரீதியாக அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவிகள் உங்களை தேடி வரும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய தருணமாக பணி சார்ந்த சூழ்நிலைகள் அமைகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசுகளின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கப் போகின்றன புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக அமையும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கன கச்சிதமாக இருக்கும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களது முழு திறமையும் வெளிகொணரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளில் மறைமுக தொல்லைகள் விலகும் செல்வாக்கு அதிகரிக்கும் தேர்தல் வியூகங்கள் வெற்றியை கொடுக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் விவசாயத்தில் நல்ல சிறந்த வளர்ச்சியும் விளைச்சலும் வருமானமும் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் உங்களுடைய கருத்துக்கள் சற்று தலை வாய்ப்பு உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார் சூரியன் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தினமும் காலை எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு